அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்படி ஒரு கடிதம் எழுதுகிறார். தாங்கள் எழுதுகிற கடிதமெல்லாம் என்னை வந்து சேருகிறது, அதை தாங்கள் எப்பொழுது அனுப்பியது என்று எனக்கு தெரிவதில்லை. எனவே நாட்களை குறிக்க, வருடங்களை குறிக்க ஏதாவது ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்கிறார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபா பெருமக்களை ஒன்று கூட்டி, நமக்கென ஒரு நாட்காட்டி வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம், நமக்கென ஒரு காலண்டர் வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம் என்று ஆலோசனை நடத்துகிறார்கள். ஆலோசனையின் பொழுது நான்கு விதமான கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது. முதலாவது, நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை நம்முடைய காலத்தின் முதல் நாளாக ஆக்கிக் கொள்ளலாம், நம்முடைய அட்டவணையின் காலண்டரின் முதல் நாளாக கருதி கொள்வோம். இன்னும் சில கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. நபி அவர்களுடைய நுபுவத்தை, நபி அவர்கள் 40வது வயதில் நபித்துவத்தை அடைந்தார்கள், அந்த காலகட்டத்தை நாம் கணக்கீடு செய்து கொள்வோம் என்று ஒரு கருத்து. நபி அவர்கள் மரணித்ததை நாம் அதிலிருந்து நம்முடைய காலத்தை கணக்கீடு செய்து கொள்ளலாம் என்று ஒரு கருத்து. இறுதியாய் நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு பயணம் சென்றார்கள் இல்லையா, அந்த ஹிஜ்ரத்தை நம்முடைய காலமாக அமைத்து கொள்ளலாம், நம்முடைய காலண்டராக அதிலிருந்து கணக்கீடு செய்து கொள்ளலாம் என்று நான்கு வகையான கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் எல்லாமே சிறந்ததுதான் என்றாலும் கடைசியாய் அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தை நம்முடைய அட்டவணையின், நம்முடைய காலண்டரின், நம்முடைய நாட்காட்டியின் கணக்கீடாக வைத்துக் கொள்ளலாம் என்று ஹிஜ்ரத்தை தேர்வு செய்தார்கள். நபியவர்கள் பிறப்பு உலகத்திற்கான மிகப்பெரிய அருட்கொடை. நபியவர்களுடைய நபித்துவம் இந்த உலக மக்களெல்லாம் வழிகேட்டிலிருந்தும் அவர்களை வெளிச்சத்தின்பால் கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம். நபியவர்களுடைய மரணம், என் மரணமும் உங்களுக்கு சிறந்தது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த அடிப்படையில் மூன்றுமே, பிறப்பென்றால் சந்தோஷம், இறப்பு என்றால் கவலை, இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் ஏதாவது ஒன்றுதான். ஆனால் ஹிஜ்ரத்தை சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்வு செய்ய காரணம் அதில் சந்தோஷம், கவலை என்ன எல்லாமே உள்ளடங்கி இருந்தது. ஹிஜ்ரத்தை அருமை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தேர்வு செய்தார்கள் என்றால், ஹிஜ்ரத் எந்த அளவிற்கு இந்த மனித சமூகத்தால் விளங்கப்பட வேண்டிய ஒன்று, அதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய தத்துவம் என்ன, அந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னாலே நமக்கான பாடம் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். காரணம், ஹிஜ்ரத் என்பது ஒரு மாபெரும் சகாப்தம், வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பயணம். எனவே ஹிஜ்ரத் என்றால் என்ன, ஏன் நம்முடைய நாட்காட்டியின் அடிப்படையாக ஹிஜ்ரத்தை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தேர்வு செய்தார்கள், அதன் பின்னணியில் இருப்பது என்ன என்பதை இஸ்லாமிய சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹிஜ்ரத் என்றால் துரத்தல் என்று பொருள், குடிபெயர்தல் என்று பொருள், ஒரு இடத்தை விட்டும் இன்னொரு இடத்திற்கு செல்லுதல் என்று பொருள். செய்தினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி பயணப்பட்டார்கள் இல்லையா? நபி அவர்களுக்கு 53 வயசு ஆகுது. 53வது வயசுல மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பயணப்பட்டாங்க. ஏன் பயணப்பட்டாங்க? மக்காவாசிகள் ஒட்டுமொத்த நபர்களும் இஸ்லாத்திற்கும் முகமது நபிக்கும் மிகப்பெரிய விரோதிகளாய், மிகப்பெரிய எதிரிகளாய் மாறினாங்க. எந்த அளவுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சீண்ட முடியுமோ, அவர்களுடைய மனதை உடைக்க முடியுமோ எல்லாத்தையும் பண்ணாங்க. என்ன என்ன இழி சொல்கள் இருக்கிறதோ, நபி அவர்களை ஜோசியக்காரர், குறிகாரர் என்று ஏதேதோ வார்த்தைகள் சொன்னாங்க. நபி அவர்களை என்னெல்லாம் செய்ய முடியுமோ, எந்த அளவுக்குன்னு சொன்னால் கொலை செய்யறது கூட முன் வந்துட்டாங்க. எனவே தான் அல்லாஹ் தஆலா அதுக்கு மேலே நீங்கள் மக்காவில் இருக்க வேணாம், மதீனாவுக்கு புறப்பட்டு போயிருங்கன்னு அல்லாஹ் சொன்னால், தன்னுடைய 53வது வயதில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புறப்பட்டார்கள். இதற்கு பின்னாலே நீண்ட தியாகங்கள் எல்லாம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் பலவிதமான தியாகங்கள் செஞ்சாங்க. ஹிஜ்ரத்துனா ஏதோ மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்கண்டா இன்னைக்கு நம்ம இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிறோமே அந்த மாதிரி பயணம் கிடையாது. இங்கேருந்து நம்ம வெளிநாடு பயணத்துக்கு போகிறோம்னு சொன்னால் அதற்கே நம்முடைய கண்கள் எல்லாம் கலங்கி போயிடும். நம்ம அதுக்கெல்லாம் போகிறதுக்கே தயங்குறோம். எப்படி மனைவி மக்களை விட்டுட்டு போகிறது? வெளிநாடுனாலும் நிறைய பேர் போகிறோம் இல்லை, போனாலும் கண் கலங்கி போகிறோம். என்ன காரணம்? மனைவி மக்களை விட்டுட்டு போகணும், நம்முடைய வீடுகளை விட்டுட்டு போகணும், எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும், குடும்பத்தை விட்டுட்டு போகணும், சொந்த பந்தங்களை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறப்போ ஒரு யோசனை இருக்குமா இல்லையா? ஆனால் அது போன்ற பயணம் கூட ஹிஜ்ரத்துடைய பயணம் கிடையாது.
வெளிநாடு போகணும்னு சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு 3 வருஷத்துலையாச்சும் ரிட்டர்ன் வந்துடலாம், திரும்பி வந்துடலாம், தேவைப்படுற நேரத்தில் வரலாம். அது மாதிரியான வாய்ப்புகள், பலவிதமான கஷ்டங்கள் இருக்குது, பலவிதமான சிரமங்கள் இருக்குது, பிள்ளைங்கொட்டியெல்லாம் விட்டுட்டு போகணும், எல்லாமே இருக்குது. அது ஏற்றுக்கிற வேண்டிய விஷயம்தான், இல்லைன்னு மறுக்க இல்லை. ஆனால் எப்படி நம்ம ஊடு தாயகம் திரும்பிடலாம். ஆனால் ஹிஜ்ரத்துடைய பயணம் என்பது மக்காவாசிகள் அத்துணை நபர்களும் நபியவர்களையும் சஹாபாக்களையும் அடித்து துரத்துனாங்க. இந்த ஊர்லேருந்து நீங்கள் சொந்த ஊருக்காரவர், நீங்கள் இந்த ஊரை விட்டு உங்களை ஒரு ஆள் விரட்டி விடுறாரு, உங்களுடைய வீடெல்லாம் பறிச்சுக்கிட்டு உங்களுடைய மனைவி மக்களை கூட்டிகிட்டு போகக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு நம்ம போவோமா? அதற்கு நம்ம முன் வருவோமா? வரமாட்டோம். ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு தியாகத்தை செய்தவர்கள் தான் சஹாபாக்கள். எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க. மக்காவில் தன்னுடைய வீடு இருக்கும், தன்னுடைய தொழில்துறை இருக்கும், தன்னுடைய மனைவி மக்கள் இருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க. யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. யாருக்காக? அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக. இந்த மார்க்கத்திற்காக தன்னுடைய வீட்டை அவங்க பார்க்கல, தன்னுடைய மனைவி மக்களை அவங்க பார்க்கல, தன்னுடைய தொழில்துறைகளை அவங்க பார்க்கல. எல்லாம் போனாலும் என்னுடைய ஈமான் எனக்கு போதுமானது. அனைத்தையும் தியாகம் செய்தார்கள். என்னுடைய ஈமானை நான் பாதுகாத்துக்கிறணும், வருங்காலத்தில் சமூகத்திடம் இந்த இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நியத்தில் இருந்தாங்க. அதனுடைய தியாகம், அதனுடைய அளப்பரியது. எல்லாத்தையும் விட்டுட்டு போக முடியுமா நம்மனால? அவங்க அப்படி செஞ்சாங்கன்னா மதீனாவில் ஒரு அன்சாரி சஹாபாக்கள் அத்துணையும் அள்ளி கொடுத்தாங்க. தன்னிட்ட 2 வீடு இருந்துச்சா ஒரு வீடை தூக்கி கொடுத்தாங்க மக்காலேருந்து வந்தவங்களுக்கு. தன்னிடத்துல 2 தொழில் இருக்கா ஒரு தொழிலை தூக்கி கொடுத்தாங்க. இது மாதிரி என்னவெல்லாம் தேவையோ ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்கறது கிடையாது. தன்னிடத்தில் இருப்பதை சரிக்கு பாதியாய் தன்னுடைய சகோதரர்களுக்கு கொடுத்து உதவுனாங்க அன்சாரி சஹாபாக்கள் மதீனாவில் உள்ளவங்க. ஆக அந்த சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க பாருங்க, அத்துணையும் துறந்து போனார்கள் இல்லையா? பலவிதமான தியாகங்கள் செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பயணத்தில் நம்ம தெரியும், எப்படியோ மறைஞ்சி ஒளிஞ்சி அந்த சவுர் குகையிலலாம் தங்கி அந்த பாம்புட்டெல்லாம் கடி வாங்கி எப்படியோ கடந்து போனாங்களா இல்லை? நீண்ட தூர பயணத்தில் எதிரிகளுக்கு கண்ணில் படாமல் எப்படியோ ஒளிஞ்சு மறைஞ்சு போனாங்க. ஆனால் அதற்கு பின்னாலும் அல்லாஹ்வுடைய உதவி இருந்துச்சு. உதாரணத்துக்கு நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் சவுர் குகையில் தங்கியிருந்தாங்க. அப்போ முஹம்மது நபியை கொல்ல வந்த அந்த மக்கத்து குஃபார்கள் பார்த்தாங்க, முஹம்மது நபியை காண இல்லை, அந்த இடத்துல அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்க.
சஹாபாக்களுடைய வீரத்தை பாருங்க. மரணப்படுக்கை என்று தெரிந்தும் அலி ரலியல்லாஹு அன்ஹு போய் படுத்தாங்களா இல்லையா? முகமது நபியை மக்காவாசிகள் கொல்வதற்கு துணிஞ்சிட்டாங்க. எல்லா வாலிபர்களும் ஒன்று கூடி முகமது நபியுடைய வீட்டு வாசல் இருக்கிறாங்க என்று தெரிந்தும் முகமது நபி படுக்கக்கூடிய இடத்தில் படுத்தா எல்லாரும் சேர்ந்து வெட்டி போடுவான்னு தெரியும், கொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறான்னு தெரியும். அப்படி இருந்தும் இதுவெல்லாம் நீண்ட வரலாறு, நான் ரொம்ப ஷார்ட்டாகவே போகிறேன், இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அலி ரலியல்லாஹு போய் படுத்து கொண்டார்கள் என்றால் அவர்களுடைய ஈமானுடைய உறுதியை நம்ம இங்கே வழங்கணும். இஸ்லாத்திற்காக அவர்கள் எதையும் செய்ய தயாராக இருந்தாங்க, எல்லாத்தையும் கொடுக்க தயாராக இருந்தாங்க. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர்லாம் சவுர் குகையில் போய் தங்கி இருக்கிறாங்க. ஒரு 3 நாள் கட்டத்துக்கு தங்கி இருக்கிற பொழுது மக்கத்து காஃபிர்கள்லாம் தேடி வர்றாங்க முகமது நபியை. தேடி வரையில அந்த சவுர் குகைக்கும் கரெக்டாக வந்துட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எதிரி காலை குனிஞ்சு பார்த்தா கூட நம்ம இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்படி வரையில அந்த இடத்துக்கு வந்தது யாருன்னு சொன்னால் உமையத் இப்னு ஹலஃப் என்கிற ஒரு மக்காவின் தலைவன். அந்த உமையத் இப்னு ஹலஃப் அவன் கூட 1-2 பேர் இருந்தாங்க, அவனுடைய வேலையாட்கள். அவங்க 3 பேரும் அந்த மலையடியில் ஏறணும், மலையடி வாரத்தில் ஏறி அந்த மலையில் ஏறி தான் அந்த சவுர் குகைக்கு போகணும். அந்த உமையத் இப்னு ஹலஃப் என்கிற மக்கா தலைவன் சொன்னால், என்னால் ஏற ஏன்டா அவன் வந்து கொஞ்சம் பெருத்த உடம்பு கொடுத்தால் என்னால் ஏற முடியாது என்று சொல்லி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேரும் ஏற சொன்னான். அதில் 2 பேரில் ஒருத்தன் பாதியில் நின்றுக்கிட்டு ஒன்னொருத்தனை மட்டும் நீ மேலே போய் குகை உள்ளாக்க போய் பார்த்துட்டு வா, யாராச்சும் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டால போட்டான். கிட்டால போவையில் பார்த்தா அந்த குகையினுடைய வாசலில் சிலந்தி வலை பின்னப்பட்டு இருக்கு, புறாக்கள் கூடு கட்டி முட்டையிட்டு இருக்கு. அதை பார்த்தவன் அவன் குகையை உள்ளாக்க உத்து பார்த்துருந்தா ரசூலுல்லாவும் அபூபக்கர்லாம் இருக்கிறவன் தெரிஞ்சிருக்கும். அவன் காலை குனிஞ்சு பார்த்துருந்தா கூட நபி இருக்கிறது தெரிஞ்சிருக்கும். அது மாதிரியான ஒரு குகை. ஆனால் அவன் இந்த நிகழ்வை பார்த்துட்டு புறா கூடு கட்டி இருக்குது, சிலந்தி வலை பின் இருக்குது, அது எப்படி உள்ளாக போயிருப்பாங்க, யாரும் போயிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இறங்கி வந்துடுறான். இறங்கி 2 பேரும் வந்துடுறாங்க. உமையத்து இப்னு ஹலஃப்ட்ட மேலே போய் பார்த்தா யாரும் இல்லை, அங்கே ஒரே ஒரு குகை மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ இடைக்குள்ள பாதியில் நின்றா பாருங்க, அவன் கேட்டான், குகை இருந்துச்சுன்னு நீ உள்ளா கூத்து பார்த்தியா? அப்போ அவன் சொன்னான், இல்லை சிலந்தி வலை பின் இருந்துச்சு, நான் உள்ளாக்கெல்லாம் பார்க்க இல்லை. அப்போ உமையத்து இப்னு ஹலஃப் அந்த நடுவில் நின்றவன் கேட்டான், ஏன் உள்ளா கூத்து பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கல. உமையத்து இப்னு ஹலஃப் சொன்னால், அங்கே உள்ளாக்க யாரும் போகிறதுக்கு வழி இல்லை. காரணம் அங்கே உள்ள புறாக்கள் வந்து முகமது நபி பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து அங்கே முட்டை விட்டு குஞ்சு பொறிச்சிக்கிட்டு இருக்குது, அங்கே இருக்க சாத்தியம் இல்லைன்னு அந்த உமையத்து இப்னு ஹலஃபை கூட்டிகிட்டு வந்துட்டான். அப்போ யார் முகமது நபியை பிடிக்க போனானோ அவனே நீ உள்ளாக்கெல்லாம் பார்க்க தேவையில்லைன்னு கூட்டிகிட்டு வந்துட்டான். இது மாதிரி அல்லாஹு தாலாவுடைய உதவியும் அந்த பயணத்திலிருந்து நீண்ட பயணம் கொண்டார்கள். கடுமையான சிரமப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி போனாங்க. கடுமையான ஒரு வரவேற்பு மதீனாவில் இருந்துச்சு. ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் எப்படியாப்பட்ட நிகழ்வுன்னு சொன்னால், மக்காவில் உள்ளவங்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை துரத்துறாங்க, கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. மக்கா முகம்மது நபியை துரத்தியது, ஆனால் மதீனா முகம்மது நபி அவர்களை அரவணைத்து கொண்டது. மக்காவாசிகள்லாம் துரத்துனாங்க, மதீனாவாசிகள் எல்லாம் முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து தங்களுடைய வீடுகளுடைய உச்சத்தின் மீது நின்று கொண்டும் பேரித்த மரத்தை உச்சத்தில் நின்று கொண்டும் முகம்மது நபி எப்பொழுது வருவார் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்க. முகம்மது நபியினுடைய வருகையை கண்ட மதீனாவாசிகள் தாலா அல் பத்ரு அலைனா, எங்களுக்கு பூரண சந்திரன் உதயமாகிவிட்டது என்று முகம்மது நபியை மௌலூது ஓதி வரவேற்றார்கள் மதீனாவில் உள்ள அன்சாரி சஹாபா. மதீனாவில் உள்ளவங்க துரத்துறான், மக்காவில் உள்ளவங்க துரத்துறாங்க, மதீனாவில் உள்ளவர்கள் முகம்மது நபியை அரவணைத்து கொண்டார்கள். ஆக இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தை நம்ம வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்வு செய்தார்கள். இதற்கு பின்னால் கடுமையான தியாகங்கள் இருந்தாலும் அதற்கான கூலிகளும் அதற்கான பலன்களும் பரிபூரணமாய் கிடைக்கப்பெற்றது. மக்காவில் அத்துணை சஹாபாக்களும் அத்துணையும் துறந்து வந்தார்கள். அதன் விளைவு இன்னைக்கு நம்மளாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அன்னைக்கு அவங்க ஹிஜ்ரத்து செஞ்சாங்க, இஸ்லாத்தை கொண்டு போகணும்னு நினைச்சாங்க. விளைவுதான் இன்று உலகத்தின் பல்வேறு இடங்களிலும் இஸ்லாம் வியாபித்திருக்கிறது. எதற்காக ஹிஜ்ரத்தை தேர்வு செஞ்சாங்க தெரியுமா? ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இஸ்லாம் ரொம்ப அடிபட்டு கிடந்துச்சு. மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயசுல நபித்துவத்தை பெறுறாங்க. 40லேருந்து 53 வயசு வரைக்கும் சுமார் 13 ஆண்டு காலங்கள் மக்கத்து மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறாங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க. யாருடைய செவிகளிலும் அது ஏறவில்லை. கடுமையான சித்திரவதைகள் அனுபவிச்சாங்க. நமக்கெல்லாம் தெரியும் ஒவ்வொரு சஹாபியும் எப்படி கொடுமைப்பட்டாங்கன்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லோருமே கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள், கடுமையான நோவினைகள் செய்யப்பட்டார்கள், ஏச்சி பேச்சுக்கள், கல்லடிகள் என பலவிதமான கஷ்டங்களை பலவிதமான நஷ்டங்களை மக்காவில் பார்த்தாங்க. தினைக்கு அவங்க மக்காவில் 13 வருஷம் பாடுபட்டு ஒரு 500 பேரை கூட அவங்களால இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியலை. கடுமையான கஷ்டம் 13 வருஷம். 53 வயசுக்கு பின்னால் மதினாவுக்கு போனாங்க பாருங்க ரசூலுல்லாஹ். அவங்க 63வது வயசுல மரணிக்கிறாங்க. தன்னுடைய 63வது வயசுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி பேருரையை ஹஜ்ஜில் நிகழ்த்தினாங்க. அப்போ 1,24,000 சஹாபாக்கள் இருந்தாங்க. வெறுமனே 500 நபர்களுக்கு உள்ளாகத்தான் மக்காவில் முஸ்லிம்களாக மாறினாங்க. ஆனால் 13 வருஷத்திலே 500 பேருக்குள்ளதான். அதற்கு அடுத்த பின்னாலே ஹிஜ்ரத்துக்கு பின்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற பின்னாலே வெறுமனே 10 வருடத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். ஆக இஸ்லாம் வேரூன்றியது என்றால் நபி அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு பின்னால தான்.
இஸ்லாம் தலைக்க ஆரம்பித்தது, இஸ்லாம் எழுச்சி பெற்றது ஹிஜ்ரத்துக்கு பின்னால தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கிற வரை அவர்கள் அடிபட்டார்கள். மதீனாவிற்கு சென்ற பின்னாலே ஆட்சியாளராக மாறினார்கள். உலகமே உற்று நோக்கும் அரசியல்வாதியாக, உலகமே உற்று நோக்கும் ஒரு மிகப்பெரிய வல்லமையுடையவராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறினார்கள் என்றால் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு பின்னாலே அவர்களுடைய மதீனா வாழ்க்கையில தான் வெறுமனே 10 வருஷத்துல உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சாங்க. பத்ர் போரில் மிகப்பெரிய வெற்றி. அன்றைய காலத்தினுடைய வல்லரசு நாடுகளான பாரசீகமும் ரோமாபுரியும் திரும்பி பார்த்துச்சு. உலகத்தின் எல்லா தலைவர்களுக்கும், பெரும் பெரும் தலைவர்களுக்கெல்லாம் இஸ்லாத்தை பற்றிய கடிதத்தை எழுதி அனுப்புனாங்க. அஸ்லிம் தஸ்லிம் என்று நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், சாந்தி பெறுவாய் என்று பயப்படாமல் எல்லா நாட்டு தலைவர்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்றி வச்சாங்க. ஏராளமான நபர்கள் இஸ்லாத்தையும் தழுவினார்கள். ஆக ஹிஜ்ரத்துக்கு பின்னால் தான் நபி அவர்களுக்கு பலமான ஒரு ஆட்சி கிடைத்தது. இந்த இஸ்லாம் உலகத்தின் எல்லா மூலை முடுக்குகளிலும் வியாபிக்க அதுவே காரணமாக இருந்தது. எனவேதான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தை நம்முடைய நாட்காட்டியின் முதல் நாளாக வைத்துக் கொள்ளலாம் என்பதாக தீர்மானித்தார்கள். ஆக அந்த ஹிஜ்ரத்தினுடைய புது வருடத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னால் உள்ள நிறைய வரலாறுகளை, அதற்கு பின்னால் உள்ள சஹாபாக்களுடைய தியாகங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில போட்டுக்கிறணும். இந்த இப்போ ஒரு வருஷம் 1446வது வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால், இந்த வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் என்னுடைய ஒரு வயசு குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பனிக்கட்டி கரையிற மாதிரி என்னுடைய ஆயுசு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒட்டு மொத்தமாக பனி கட்டி கரைஞ்சி போயிடுற மாதிரி நம்முடைய காலமும் இல்லாமல் போயிடும், நம்முடைய வயசு கரைஞ்சே போயிடும். அதனாலே அந்த ஒவ்வொரு வருடமும் முடிகிற பொழுது நாம் அடுத்த வருடத்தில் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதாய் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். கடந்த காலங்களில் நாம் எந்த அளவிற்கு நன்மை செய்திருக்கிறோம், எந்த அளவிற்கு பாவம் செய்திருக்கிறோம் என்று நமக்கு நாமே ஒரு சுய பரிசோதனை, நமக்கு நாமே ஒரு கணக்கு போட்டுக்கிறோம். எந்த அளவுக்கு நான் தொழுதிருக்கிறேன், எந்த அளவிற்கு நான் நோன்பு நோற்றிருக்கிறேன், எந்த அளவுக்கு நன்மைகள் செஞ்சிருக்கிறேன், எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறேன். என்னுடைய நன்மை அதிகமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அதிகமான பாவம் இருந்தால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய ஒரு நன்மக்களாய் நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த புது வருடத்தின் பொருட்டால் பரக்கத்தால் நம்முடைய வருங்கால வாழ்க்கையெல்லாம் செழிப்பானதாக சிறப்பானதாக ஆக்கியல் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.